ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தியானத்திற்கென்று நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். வாசிக்க கேட்போம். வேதபாரகர் பரிசேயர் என்பவர்களுடைய நீதியை பார்க்கிலும் உங்கள் நீதி அதிகமாயிராவிட்டால் நீங்கள் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். அல்லேலூயா. ஆண்டவர் இங்கே சொல்லுகிறார், ஒரு கம்பேரிஷனை இங்கே வைக்கிறார். அது என்னவென்றால், வேதபாரகர் பரிசேயர் இவர்களோடு சாதாரண மக்களை, விசுவாசிகளை அவர் இதில் காண்பிக்கிறார். இந்த வேதபாரகர் பரிசேயர் இவர்களுடைய நீதியை பார்க்கிலும் இவர்களுடைய நீதி அதிகமாக இருக்க வேண்டுமாம். யாருடைய நீதி? விசுவாசிகளுடைய நீதி. விசுவாசிகளே, உங்கள் நீதியானது உங்கள் போதகரை பார்க்கிலும் பரிசேயரை பார்க்கிலும் அதிகமாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் இங்கே குறிப்பிடுகிறார். அப்போதுதான் நீங்கள் பரலோக ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க முடியும். ஆனால் இன்றைய நிலை என்ன? ஞானஸ்நானம் எடுத்துவிட்டால் பரலோக ராஜ்ய பிரஜை என்பது போல் இன்றைக்கு இருக்கிறோம் நாம். அப்படி அல்ல, அநேக காரியங்களை சொல்லியிருந்தாலும் இந்த இடத்துல ஆண்டவர் இதை விசேஷமாய் குறிப்பிடுகிறார். அப்போ இவர்கள் நீதியை பார்க்கிலும் நம் நீதி அதிகமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இவர்களுடைய நீதி என்ன என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். நீங்கள் மத்தேயு 23ஆம் அதிகாரத்தை வாசிப்பீர்கள் என்று சொன்னால் அங்கே வேதபாரகர் பரிசேயரை குறித்து முழுமையாக அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் இரண்டாவது வசனத்தில் அவர் சொல்லுகிறார், வேதபாரகரையும் பரிசேயரையும் அவர் மோசேயுடனே ஒப்பிடுகிறார். வேதபாரகர் பரிசேயர் என்பவர்கள் மோசேயின் ஆசனத்தில் உட்கார்ந்திருக்கிறார்கள்.
மோசேக்கு நாம் தர வேண்டிய அந்த கனம் மரியாதை இவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். அவர் சொல்லுகிறார், அவர்கள் உங்களுக்கு என்ன உபதேசிக்கிறார்களோ அதன்படி நீங்கள் செய்யுங்கள், அவர்கள் செய்கையின்படி செய்யாதிருங்கள். பிரியமானவர்களே, அவர்களுடைய செய்கைகள் வித்தியாசமாக இருக்கும். அது ஆண்டவருக்கு ஏற்றதல்ல, நியாயப்பிரமாணத்திற்கு ஏற்றதல்ல. அவைகளின்படி நீங்கள் செய்யாதிருங்கள். ஆனால் அவர்கள் உங்களுக்கு என்ன சொல்லுகிறார்களோ அதன்படி செய்யுங்கள். சரி, அவர்கள் என்னதான் செய்கிறார்கள் என்பதை வாசித்தால், முதலாவது அவர்கள் விருந்து சாலைகளில் முதன்மையான இடத்தை தேடுகிறார்கள். ரெண்டாவது, பார்வைக்கு நீண்ட நேரம் ஜெபம் பண்ணுகிறார்கள். மூன்றாவது, விதவைகளின் வீட்டை பட்சிக்கிறார்கள். நான்காவது, ஒருவனை அவர்கள் மார்க்கத்தானாகும்படி சமுத்திரத்தையும் பூமியையும் சுற்றித் திரிகிறார்களாம். அப்படி அவர்கள் மார்க்கத்தான் ஆகும்போது, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும்போது, இவர்களிலும் அதிக கேடுள்ள ஒரு மனிதனாய் அவர்களை மாற்றுகிறார்களாம். அது மாத்திரமல்ல, ஆண்டவர் அங்கே குறிப்பிடுகிறார், ஒர்த்தலாமிலும் வெந்தயத்திலும் சீரகத்திலும் தசமபாகம் கொடுத்து நியாயப்பிரமாணத்தின்படி விசேஷித்தவைகளாய் இருக்கக்கூடிய நீதியையும் இரக்கத்தையும் விசுவாசத்தையும் விட்டுவிடக்கூடியவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். இவைகளையும் செய்ய வேண்டும், அவைகளையும் விடாமல் இருக்க வேண்டும் என்று அங்கே ஆண்டவர் குறிப்பிடுகிறார். ஜெபிக்க வேண்டும், வேதம் வாசிக்க வேண்டும், காணிக்கை கொடுக்க வேண்டும், தசமபாகம் கொடுக்க வேண்டும். இவையெல்லாம் நல்லதுதான், இதெல்லாம் ஆண்டவருக்கு பிரியம்தான். ஆனால் இதை விட விசேஷமான காரியத்தை செய்ய விரும்புகிறார் ஆண்டவர். அது என்னவெனில், நீதியையும் இரக்கத்தையும் விசுவாசத்தையும் உடையவர்களாய் இருக்க வேண்டும். ஆக நீங்கள் வேதபாரகர், பரிசேயர் இவர்களுடைய இந்த நடவடிக்கைகளை விட்டு நியாயப்பிரமாணத்தில் என்ன உங்களுக்கு காட்டப்பட்டிருக்கிறதோ, விசேஷித்தமானவைகளாக எவைகளை காட்டியிருக்கிறாரோ அவைகளை நாம் செய்ய வேண்டும்.
காணிக்கை பெற்றோருக்கு கொடுக்க வேண்டிய காணிக்கையை இவர்கள் அங்கே குர்பான் என்கிற ஒரு காணிக்கையாக கொடுத்துவிட்டு பெற்றோரை அதோடு ஒதுக்கி வைத்து விடுகிறார்கள் என்றும் அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. பெற்றோரை கனம் பண்ண வேண்டிய நாம் வெறும் காணிக்கையை மாத்திரம் கொடுத்து அவர்களை புறம்பே தள்ளி வைப்பது எத்தனை வேதனையான காரியம். நிறைய காரியங்களை இங்கே சொல்லியிருக்கிறது. ஆனாலும் ஒரு சில காரியங்களை மாத்திரம்தான் உங்களுக்கு நான் குறிப்பிட்டிருக்கிறேன். பிரியமானவர்களே, பரலோக ராஜ்யத்தில் நாம் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னால் வெறுமனே ஒரு ஞானஸ்நானம் எடுத்திருந்தால் மாத்திரம் போதாது. ஆண்டவரை இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், ஞானஸ்நானம் பெற்றிருக்கிறேன், எனவே நான் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பேன் என்கிற ஒரு நம்பிக்கையோடு இருப்பீர்கள் சொன்னால் அது தவறானது. மாறாக விசேஷித்தவைகளாகிய இவைகளையும் நீங்கள் செய்ய வேண்டும். இரக்கம், அன்பு, கருணை, நீதி, விசுவாசம் இவைகளில் நாம் ஒவ்வொரு நாளும் வளர்வோம் என்று சொன்னால் நிச்சயமாய் ஆண்டவர் நம்மை பரலோக ராஜ்யத்தில் அங்கீகரித்துக் கொள்வார் என்பதில் சந்தேகமில்லை. அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.